ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரூப் ஃபோருக்கு நம்ம முக்கியமானது இணைப்புச் சொல் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? முதலான, முதலிய, ஆகிய அப்படின்ற சொற்கள் வந்து எந்த இடத்துல கரெக்டாக யூஸ் பண்ணணுன்றதை பார்த்துக்கிறணும். முதலான அப்படின்ற சொல்லுனா என்னது? முதல். சரிங்களா? ஃபஸ்ட்டு. அப்போ ஒரு இது சுட்டி காட்டும் பொழுது, சரிங்களா, அதாவது எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணின்றது ஐந்து வகைப்படும். இதில் எழுத்து அந்த ஒரு இது முதன்மையானதை மட்டும் சுட்டி காட்டினா முதலானன்னு போடணும். சரிங்களா? மீதி எது இருந்தாலும் விட்டுறணும். ஐந்து வகை, ஆறு வகை, ஏழு வகை, எட்டு வகை இந்த மாதிரிலாம் நிறையா இருக்கும். அதில் முதலானது மட்டும் ஐம்பெருங்காப்பியத்தில் சிலப்பதிகாரம் முதலான அந்த ஒரு இதை சொன்னால் போதும், முதல் அப்படின்றத யூஸ் பண்ணணும். அடுத்து சில இதை மட்டும் சொல்லிவிட்டு சில இதை சொல்லாமல் விடுறது. சரிங்களா? அப்படின்னா முதலிய. சரிங்களா? முதலியன்றது என்னது? ஒரு எச்ச சொல் மாதிரி இருக்கா? எச்சம், பெயரெச்சம் மாதிரி இருக்கா? ஆ வந்துச்சுன்னா எச்சம்ன்ற மாதிரி நம்ம படிச்சிருப்போம். ஸோ அந்த மாதிரி ஆச்சுங்க. சிலதை சொல்லிவிட்டு சிலதை வந்து அப்படியே விட்டு விடுறது, எச்சமாக நிற்கிறது. அனைத்தையும் சுட்டாமல் அதனோடு தொடர்புடைய சிலவற்றை மட்டும். சரிங்களா? சிலவற்றை. அப்போ சிலப்பதிகாரம், மணிமேகலை, முதலிய அப்படின்னு போட்டு ரெண்டு சொல்லிவிட்டு ரெண்டு விட்டுறது, அந்த மாதிரி. சரிங்களா? முதலியன்றது சிலவற்றை வந்து சொல்லணும், பலவற்றை மட்டும், பலவற்றையோ மட்டும் சுட்டும்போது. சரிங்களா? ஸோ ஃபுல்லாக சொல்லக்கூடாது, ஃபுல்லாக முழுமையும் அனைத்தையும். சரிங்களா? ஒரு தொகை சொற்களில் வரக்கூடிய அனைத்தையும் முழுமையாக சொன்னோம்னா ஆகிய, ஆகியனா ஆள் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆளுனா எல்லாத்தையும் சொல்கிறது. சரிங்களா? ஆகிய. ஸோ ஒரு இப்போ எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா, நாம் ஒழுக்கத்தில் சிறந்து விளங்க திருக்குறள் முதலான அறநூல்கள் நம்மகிட்ட நிறையா இருக்குது. சரிங்களா? ஸோ திருக்குறளை வந்து ஃபஸ்ட்டாக சொல்கிறோம். ஸோ முதலான. நாம் பயன் பண்பாட்டில் சிறந்து விளங்க நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறு நூறு முதலிய எட்டு தொகை. சரிங்களா? எட்டு தொகை நூல்கள் நம்மகிட்ட எட்டு இருக்குது. ஆனால் நம்ம என்ன செஞ்சுருக்கோம்? நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுன்னு சிலதாங்க தான் சொல்லியிருக்கோம். சரிங்களா? எட்டு நூலையும் சொல்லலாம். இயல், இசை, நாடகம் ஆகிய முத்தமிழை போற்றி. முத்தமிழ்ன்றது மூணு தான். இயல், இசை, நாடகம் மூணையும் சொல்லியாச்சு. அப்போ ஆள் எல்லாத்தையும் சொன்னால் ஆகிய அப்படின்றது போடணும். சரிங்களா? இதை தாண்டிலாம் இணைப்பு சொல் மேக்ஸிமம் வந்து என்னது ஃபஸ்ட்டு புக்கில் இருக்கிறத நல்லா பார்த்துக்கணும். Thank you.